திட்டமிட்டு சீமானை பலகீனப்படுத்த, வலிமை இழக்க செய்ய அவர் கட்சியில் இருக்கிற ஆட்களை பிடித்து பிடித்து திமுக வச்சு வேலையை செய்யுது. ஆனால் சீமான் எந்த, அவர்கள் மொழியில சொல்றேன், எந்த ரியாக்ஷனும் இல்லாம அமைதியா இருக்காரு. அப்படி இப்ப பாடுபொருள் பரம்பொருள் இல்ல, பரம்பொருள் சிவன் அல்ல, சீமான் தான். பாடுபொருள் பரம்பொருள் சிவன் அல்ல, இப்ப சீமான் தான். நாம் கூட்டணி வைப்பதில்லை, பேரம் பேசுவதில்லை, நினைத்தால் வாங்கலாம். இருநூறு கோடியை விட்டு விட்டு வருவதே பெரிதென்றால் நாம் இரண்டாயிரம் கோடி பேரம் பேசும்போது அதையும் விட்டு விட்டு களத்திலே தனியாக நிற்க காரணம் தான். இந்த கூட்டங்களை நடத்த நாம் திரள் நிதி பேசும்போது பிச்சை எடுக்கிறார்கள், அதை எடுக்கிறோம். எல்லாவற்றையும் நீங்கள் திருடி வைத்துக் கொண்டால் நாங்கள் பிச்சை தான் எடுத்து செய்ய வேண்டும். இவர்கள் யார் தெரியுமா? பிச்சைக்காரர்களுக்கு நலத்திட்டம் வழங்க பிச்சை எடுத்த பெருமக்கள். இவர்கள் நம்மை விமர்சிக்கிறார்கள். நாங்களாவது வெளிப்படையாக கேட்கிறோம், எங்கள்கிட்ட காசு இல்லை கொடுங்க. உங்களுக்கு தெரியாதா எவ்வளவு பேர் எவ்வளவு கோடிகளை தருகிறோம், எத்தனை சீட்டு தருகிறோம் என்று பேரம் பேசியிருப்பார்கள் தெரியாதா? ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு இருக்கிறவனுக்கு இவ்வளவு மார்க்கெட் இருக்குன்னா எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு இருக்கிறவனுக்கு எவ்வளவு மார்க்கெட் இருக்கும்? எவ்வளோ இருக்கும்? எவ்வளோ இருக்கும்? ஒரு வாரம் ஓடுன படத்துக்கே நடிகருக்கே அவ்வளவு மார்க்கெட்னா, நூறு நூற்றம்பது நாள் ஓடுற படத்தில் நடித்த கதாநாயகனுக்கு மார்க்கெட் அதிகமாக இருக்கும்ல. அதுவும் சோலோ பெர்ஃபார்மன்ஸு, மற்றவங்கெல்லாம் சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டை வச்சுக்கிட்டு அப்படிலாம் அப்படி கிடையாது. தமிழக அரசியல் வரலாற்றில் தனித்து நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சி ஒன்று ஐயா விஜயகாந்த் அவர்கள் தொடங்கிய கட்சி. அவர் கூட பல ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள் நடித்து புகழ் பெற்று இருந்தார். ரசிகர் மன்றங்கள் வலுவாக இருந்தது. அதை கொண்டு கட்டமைத்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அங்கீகாரம் பெற்றார். சீமானும் திரைப்படத்துறையில் இருந்தானே வந்தார். ஆனால் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் ரசிகர்களை சந்திக்கவில்லை, தன் இன மக்களைத்தான் சந்தித்தார். இங்கே எல்லோரும் நடிகர்கள் வரும்போது ரசிகர்களை சந்திப்பார்கள். சீமான் என்கிறவன் தன் இன மக்களை சந்தித்தான். புதிதாக கோட்பாடுகள் ஒன்றும் என் பிள்ளைகளுக்கு உடன் பிறந்தார்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஒன்றுதான், நம்முடைய இனத்தின் உயிரே இளந்தமிழர் எதற்கு மஞ்சா நாம் தமிழர் என்ற முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சியின் அரசியல் எல்லா உயிர்களுக்கும், கட்சி எல்லா மக்களுக்கும், தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழருக்கு. இதுதான் கோட்பாடு.
வாருங்கள், வாழுங்கள், எங்கள் தாய் நிலத்தை நாங்கள் தான் ஆளுவோம். எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகளாக கூடி நிற்போம், ஒன்னா நிற்போம். நாங்க தான் சற்று முன்னால் நிற்போம். ஏனென்றால் இது ஒரு நிலம்தான் எங்களுக்கு இருக்கிறது. எல்லோருக்கும் தனித்தனி தாய் நிலங்கள் பிரிக்கப்பட்டு பிரித்து கொடுக்கப்பட்டு விட்டது. இந்த ஒரு நிலம்தான். இந்த அரசியலும் அதிகாரமும் எங்களுக்கு கைவரப்படவில்லை என்றால் என் மொழி மீள்வதெப்படி? வீழ்ந்த என் இனம் எழுவதெப்படி? எங்கள் நிலத்தின் வளத்தை காப்பதெப்படி? எனது காடு மலைகளை கடலை நாங்கள் பாதுகாப்பது எப்படி? வருங்கால என் தமிழ் பிள்ளைகளுக்கான கல்வி, மருத்துவம், வேலை வாய்ப்பை பெறுவதெப்படி, பெருக்குவதெப்படி? இதை அறிவார்ந்த மக்கள் சிந்தித்து பார்க்கணும். தமிழ், தமிழர், நிலம், உரிமை என்று பேசுவதெல்லாம் பிரிவினைவாதம், பாசிசம், சாவனிசம் என்று பேசுகிற பெருமக்களே, அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மொழிவழி தேசிய இனங்கள் அந்த மண்ணின் மக்களின் உரிமையைத்தான் பேசுகிறது. எல்லோரும் நீங்கள் எதற்காக எல்லா இடங்களிலும் வலுக்கட்டாயமாக சமஸ்கிருதத்தை கொண்டு வருகிறீர்கள்? ஏன் இறந்து போன சமஸ்கிருதத்தை உயிர்ப்பிக்க துடிக்கிறீர்கள்? காரணம் அதிகாரம் உங்களிடத்திலே. இறந்து கொண்டிருக்கிற எங்கள் தாய்மொழியை உயிர்ப்பிக்க நாங்கள் போராடுகிறோம். காரணம் அதற்காக நாங்கள் அதிகாரத்தை அடைய துடிக்கிறோம். செத்துக் கொண்டிருக்கிற எங்கள் தாய்மொழி மீட்சிக்கு. ஏன் மொழி மொழி என்கிறார்கள், கலை இலக்கியம் பண்பாடு என்கிறார்கள். அதுதான் நான் ஒரு தேசிய இனத்தின் மகன் என்பதற்கான ஆதாரம். அதுதான் ஒவ்வொரு தேசிய இனத்தின் உயிர் ஆன்மா என்பதை என் அன்பு தம்பி தங்கைகளே, அவனுடைய மொழியும் கலையும் இலக்கியமும் பண்பாடுதான், அவனுடைய தொன்று தொட்ட வழிபாடுதான். நான் யாரை வணங்குகிறேன் என்பது என்னை காட்டும், அடையாளம் காட்டும். எது என் மொழி, நான் என்ன மொழியை பேசுகிறேன் என்பது என்னை காட்டும். அதை இழந்துவிட்டு அதை இழந்துட்டா நான் ஒரு தேசிய இனத்தின் மகன், என் இனத்திற்கு என்ன அடையாளம் இருக்கிறது? சான்றது, ஆதாரம் என்ன? இங்கே மொழி என்று பேச ஒரு அரசியல் இயக்கம் உண்டா? இனம் அதன் நலன் என்று பேச ஒரு அரசியல் இயக்கம் உண்டா? இப்ப நமக்கு கட்சிகள் ஆஃபர் கொடுக்குதுல்ல, உங்களுக்கு வந்து தௌசண்ட் குரோர்ஸு, ஃபேமிலிக்கு தனி செட்டில்மெண்ட்டு, அப்புறம் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து நீங்கள் தான் சீஃப் மினிஸ்டரு, அதுக்கு பேக்கிங் எல்லாம் பண்ணிவிடுவோம், மீடியாலாம் இப்போ உங்களை நிராகரிக்கிற மாதிரி பண்ணாத, அது நம்ம பேசிக்கலாம், அது பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம், எல்லாம் பேசுவான். குடம் குடமாக தேன் எடுத்துகிட்டு வந்து வாயில் ஊற்றுனா சப்பி சாப்பிடலாம், காதுலேயே ஊற்றுவான். நமக்கு அதுவே ஒரு பெரிய மயக்கமாக இருக்கு. ஏப்பா, இப்ப நமக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? நாம் இந்த கட்சிகளை, இந்த கட்சிகளின் தலைமையை வாழ வைக்கவோ வெல்ல வைக்கவோ வந்தவர்கள் அல்ல. நாம் நம் நாட்டுக்கும் மக்களுக்குமாக உழைக்க வந்தவர்கள், நாட்டுக்கும் மக்களுக்குமாக சேவை செய்ய வந்தவர்கள். அந்த கட்சியோட நீங்க போனீங்கன்னா நீங்களும் இது பண்ணிடலாம், அவங்களும் வென்றுவாங்க. அவங்கள வெல்ல வைக்க நாங்க வரலையே. எத்தனை பேர் சொல்லுவாங்க, நீங்க போயிட்டீங்கன்னா நீங்க நீங்க உங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கலாம். நானும் என் குடும்பமும் நல்லா இருப்போம். ஆனால் நாடும் மக்களும் நாசமா போய்விடுவார்கள். நாம் இருப்பதனாலேயே பேசுவதாலேயே பல வீடுகள் இடிபடாமல் தப்பிக்கிறது, பல விளைநிலங்கள் பறிக்கப்படாமல் பாதுகாக்கப்படுகிறது. நம்ம இல்லைன்னா என்னைக்கோ காட்டுப்பள்ளியில கட்டிட்டு போயிருந்திருப்பான். இன்னைக்கு ஏதாவது கருத்து கேட்போம்னா சீமான் வர்றாருன்னு நிறுத்திடலாம் இல்லையா? இப்ப இடிக்கிற இடிக்கிற இடத்த வேளச்சேரியில இடிக்கிறாங்க அப்படின்னு காலையில போவோம் அப்படின்னு, காலையில போவோம் காலையில போவோம், அண்ணன் வர்றாரு அண்ணன் வர்றாரு அண்ணன் வர்றாரு, அதோட கதை நின்றுச்சு, அங்க நிக்குது. அதற்காகவாது இந்த அரசியல் தேவைப்படுது பாரு. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம வந்து என்ன வெல்லல, நம்ம வந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு தான் வச்சிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை, நம்ம யாருன்னு நம்ம எதிரிகளும் துரோகிகளும் தான் நமக்கு உணர்த்துவான். நம்ம எவ்வளவு வலிமையானவன்னு பாரு. துறை சொன்னான் பாருங்க, எல்லாரும் கேட்குறாங்க, திட்டமிட்டு சீமானை பலகீனப்படுத்த வலிமை இழக்க செய்ய அவர் கட்சியில் இருக்கிற ஆட்களை பிடித்து பிடித்து திமுக வச்சு வேலையை செய்யுது. ஆனால் சீமான் எந்த அவர்கள் மொழியில சொல்றேன், எந்த ரியாக்ஷனும் இல்லாம அமைதியா இருக்காரு. அப்படின்னு நான் ஏன் ரியாக்ட் பண்றேன்? என்னை சிதைக்கிறதா நினைச்சுக்கிட்டு நீ என் கட்சியை செதுக்கிக்கிட்டு இருக்க. அது நான் ஏன் பதிமூணு ஆண்டுகளாக நான் செய்ய முடியாத ஒன்றை என் பகைவர்கள் செய்து கொடுக்கிறார்கள். எவனவன் சீமான் உனக்கு இவன் உண்மையா இல்லை, இவன் விசுவாசமா இல்லை, இவன் நேர்மையா இல்லை, இவன் உன் கட்சிக்கு உண்மையா இல்லை, எதாரு அவன் வெளியில போனவன் தெரியுது, ஓ இவன் அயோக்கிய பயலா, அது சரி சரி போ, அது நமக்கு தெரியல. அந்த வேலையை இவர்கள் செய்து கொடுக்கும் போது நாம் மகிழ்ச்சியாக வரவேற்போம். இப்ப முதுகுக்கு பின்னாடி ஒரு பூச்சி ஊறுதுன்னா எனக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அவன் என்ன நினைக்கிறான், மெதுவா வந்து பூச்சியை எடுத்து விடுறான். அப்ப நம்ம என்ன சொன்னோம், நன்றி. முதல் முதல்ல திமுக நாளைக்கு திமுக திராவிடர் முன்னேற்ற கழகம் மாவீரர்கள் கூட்டம் போடுது. காரணம் யாரு? அடியன்தான் அடியன்தான். இது சோறு.
கட்சி ரெண்டா உடையுது. நான் என்னடா சிலேட்டு குச்சியாடா உடச்சு கூட கூட டேய் சீமான்டா இது என்ன ஐயா க கருணாநிதி ஜெயலலிதா எம்ஜிஆரை பார்த்து அரசியல் செய்ய வந்த பையன் நினச்சிக்கிட்டு இருக்கான். நீ செய்கிற சேட்டைகளை வேலைகளை நீ என்ன உளவுப்பட உளவுத்துறை வச்சு IS ரெண்டு ஏசி டிசி போட்டு அதிகாரி போட்டு அவரை இது பண்ணு இவர் ஒன்று அவர் மேலே வழக்க போடு உள்ளே போடு. நான் ரசித்து சிரிச்சுக்கிட்டு இருக்கேன் நீ செய்கிற வேலைகளை பார்த்து. நீ என்ன பண்ணுவ? என் மண்டையில் இருக்க மயிர்களை அதுவாக உதிர்ந்து விழுந்தால்தான் நீ புடுங்க கூட முடியாது. ஒன்றும் நீ என்ன வேணாலும் பேசிக்க, வாடகை வாய்களை வச்சு கத்து, அவர் முன்னேறுவார் இவர் பண்ண. இருபத்தி ஆறுல என் ஆட்டத்தை நீ எதிர்கொண்டுரா பார்க்கிறேன், நீ எதிர்கொண்டு பாரு, வெறி கொண்டு பாய்வோம். புது ரத்தம் ஊறாத உடலும் புது தண்ணீர் பாயாத கடலும் உற்சாகம் அடையாது. இருபத்தி ஆறுல பல பல இளைஞர்கள், நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு வாய்ப்பை கொடுத்து நாம் தமிழர் கட்சி புத்தளிச்சு பெற்று களத்துல சந்திக்கும் பாரு. ஏ இதெல்லாம் வேட்பாளரான ஒழிப்பாங்க, நீட்டின கொன்னே வருவாங்க, கொன்னே வருவாங்க. இந்த பொண்ணெல்லாம் யாருப்பா, இதெல்லாம் வேட்பாளரா? ஏய் சான்று ஓசோ சொல்றா, நீ ஒவ்வொரு நாளையும் அறுவடைக்கான நாளாக கருதாதே, விதைப்பதற்கான நாளாக கருது என்று. விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காது என்கிறான் பிடல் காஸ்ட்ரோ. நல்லா கவனிச்சுக்க, எங்களை விதைத்த என் முன்னோர்கள் உறங்கியிருக்கலாம், ஆனால் விதைகள் எவ்வளவு முளைச்சிருக்குன்னு நீ பாரு. ஒற்றை மகன் தூவிய விதைகளிலேயே முப்பத்தாறு லட்சம் விதைகள் முளைச்சிருக்கின்றால், முப்பத்தாறு லட்சம் பேரும் சேர்ந்து விதைத்தால் எத்தனை கோடி விதைகள் முளைக்கும் என்று நீ பார். காற்றடிக்கும் போதுதான் பதறது மணியது என்று தெரியும். இக்கட்டான நேரத்தில் தான் துரோகிகள் யார், நெருக்கடியான நேரத்தில் தான் துரோகிகள் யார், போராளிகள் யார் என்று தெரியும். நீ எவ்வளவு நாளைக்கு பேசிடுவ? ஐயா விஜயகாந்த் கிட்ட கேட்குறாங்க, நீங்க வந்து உங்களை வந்து இந்த விமர்சிக்கும் போதெல்லாம் என்ன செய்வீங்க, எப்படி எடுத்துக்கிருவீங்க அப்படின்னு. அவரு அவர் சொல்றாரு, அதெல்லாம் நம்ம நான் கண் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவேன், நம்ம எதை நினைக்க செய்ய நினைக்கிறோமோ அதை அப்படியே செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணுங்கிறார். அவராவது இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுவார், நான் எந்த காதலையும் வாங்க மாட்டேன்.
அதான் அது நமக்கு ஒரு பெருமை தானே. நம்மளை பேசி பத்து வீடு சாப்பிடுது அப்படின்னா அதை விட பத்து பேர் சாப்பிட்றான்ல பசியாம. பேசிட்டு போ, நல்லா பேசு. இப்ப பாடுபொருள் பரம்பொருள் இல்லை, பரம்பொருள் சிவன் அல்ல, சீமான் தான். பாடுபொருள் பரம்பொருள் சிவன் அல்ல, இப்ப சீமான் தான். காலையில எந்திரிச்சு ராமஜெயம் சொல்றானோ, இந்த என்ன சொல்றது நமச்சிவாய அது ஓதுறானோ, முருகா அதெல்லாம் பாடுறானோ இல்லையா, காலையில வலையொலிய திற சீமான் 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 சீமான், ராத்திரி மூடு சீமான் சீமான் சீமான். இப்பவே இந்த ஆட்டம் இன்னும் ஆறு மாசம் போச்சுன்னு வச்சுக்க, நீ என்னடா ஆளுகளை கொண்டாந்து ஸ்ட்ராட்டஜி பண்ற? நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்கேன் பாரு, இருபத்தாறுல தெரியும் என்ன பண்ணியிருக்கேன்ட்டு. வெளுத்து வாங்குறேன் பாரு நீ. நீங்க பேசிட்டு இருக்க வேண்டியதுதான். தினமும் மக்களோடு களத்துல நிற்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. களத்துல நிற்கிற பிள்ளைகள் நாம் தமிழர் பிள்ளைகள். இன்னைக்கு எத்தனாயிரக்கணக்கான மரக்கன்றை என் பிள்ளைகள் நடுவார்கள், எத்தனாயிரக்கணக்கான அழகு மின் ரத்தத்தை இன்னைக்கு கொடையாக கொடுப்பார்கள். இன்றும் நாளும் லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுப்பார்கள். அப்படி ஒரு அரசியல் இயக்கம் சொல்றா இந்தியா இந்தியாவில் சொல்லு பார்ப்போம். இதை பேச மாட்டாய், நீ பெருமைப்பட பேச மாட்டாய், பேசாத, நீ பேசணுங்கிறதுக்காக நாங்கள் செய்யறதில்லை. காரணம், நாங்கள் செய்தி அரசியல்காரர்கள் அல்ல, செயல் அரசியல், சேவை அரசியலுக்கு வந்தவர்கள். நாங்கள் கட்சி அரசியல், தேர்தல் அரசியலுக்கு வந்தவர்கள் அல்ல, மக்கள் அரசியலுக்கு வந்தவர்கள். இதெல்லாம் இதெல்லாம் நீ என்ன வேணாலும் பேசிட்டு போ, என்ன வேணாலும் பண்ணு. ஒரு கட்சிப்பா கல்யாணம் ஆகி கணவன்கிட்ட போய் குழந்தை பெறதுக்கு முன்னாடி கன்னி பெண்ணா இருக்கும் போதே பல பிள்ளைகளை பெற்று போட்ட தாய் நாம் தமிழர் கட்சி தான். அதுவே இன்னும் அதிகாரத்துக்கு வரல. அதுக்கு முன்னாடி இந்த குறைஞ்சது நூறு கட்சியை பிரசவிச்சிருக்கு, குறைஞ்சது நூறு. ஒரு கேள்விதானே உனக்கு, நம்மளை ஏன் திட்டணும்? அதை மட்டும் கேட்டுப்பாரு. கட்சி நீ யோசிச்சு பாரு, எதுக்கு திட்டணும்? இந்த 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 வலைவெளிக்காரர்கள் இவர்களை ஏன் திட்டணும்? நாம் எடுத்து வைக்கிற அரசியலை மொழி, இனம், நிலம், வளம், காடு, மேடு, சூழியல், இது இந்த மாதிரி ஒரு அரசியலை எடுத்து வைக்கல யாருங்கிறது தெரியும். ஆனால் இதை பேசியிருப்பாங்களா? பேச மாட்டாங்க. பெண்களுக்குரிய முன்னுரிமை கொடுக்குதா? கொடுக்குது. ஏன்? எங்கள் தலைவன் அப்படி பெண்ணுக்கு பேச்சுரிமை வேண்டாம் என்றீரோ? சொல்றார் பாருங்க, பெண்களுக்கு பேச்சுரிமை வேண்டாம் என்கின்றீரோ? எப்படி இருக்கு? புரட்சி பாவலர் பாடுறார், பெண்ணுக்கு பேச்சுரிமை வேணாம்ங்கிறியா நீ? மண்ணுக்கு மட்டமாய்தான் நீ பெண்ணினத்தை மதிக்கின்றீரோங்கிறார். மண்ணுக்கு மட்டமாய், மண்ணுக்கு மட்டமாய், அதுக்கும் கீழே நீ பெண்ணினத்தை மதிக்கின்றாயா? பெண்ணினத்தை எண்ணுகிறாயா?
பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து விடுதல் முயல் கொம்பேங்கிறாரு. அது இன்னும் சொல்றாரு, நீங்க ஊமை என்று பெண்களை உரைக்கு மட்டும் உள்ளடங்கும் ஆமை நிலைதான் ஆடவர்க்கும் உண்டுங்கிறாரு. பெண்ணை நீ ஒன்றும் தெரியாது ஊமை நீ பேசிட்டு இருக்கிற பேசிட்டு இருக்கிற வரைக்கும் உள்ள அடங்கும் ஆமை நிலைதான் ஆடவர்க்கும், ஆண்களுக்கு அதே நிலை தான்ங்கிறார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் நான். எல்லா பாக்களும் உருவானது இந்த நிலத்தில். ஆணுக்கு பெண் சமம் என்ற கோட்பாட்டை உடைத்து ஆணும் பெண்ணும் சமம் என்ற நிலையை உருவாக்கினர். அவன் பிள்ளைகள் நாம் இன்றைக்கு பல தேர்தல்களில் சம வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறோம் பெண்களுக்கு. அதை ஏதாவது யாராவது பேசுவார்களா? பேச மாட்டார்கள். பொது குளத்தில் நீங்கள் எப்படி குளிக்கக்கூடாதோ அது மாதிரி பொது தொகுதிக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடாது என்று பேசியவர்களை புகழ்ந்து பேச வாய்கள் உண்டு. பொது தொகுதிகளில் ஆதி தமிழ் குடிகளை நிறுத்தி சாதிய இறுக்கத்தை தகர்க்கிற புரட்சியை முன்னெடுக்கிற அரசியல் இயக்கத்தை எடுத்து பேச ஒருவனும் கிடையாது. என் அன்பு தம்பி தங்கைகளுக்கு சொல்வேன், நாம் ஓடுகிற போது உற்சாகப்படுத்த ஒருவனும் கைதட்டவில்லை என்றால் நாமே கைதட்டி கொண்டு ஓடிவிட வேண்டும். அதுதான் இப்போது நாம் செய்ய வேண்டியது. நம்மை எந்த ஊடகமும் பேசாது, நீ முடிவெடுத்துக்கணும். பேச மாட்டார்கள். காரணம், ஊடகங்கள் முதலாளியுடையது, அவர்களுடைய தேவை லாபம். அவர்கள் அதிகாரத்திற்குத்தான் அடிபணிந்து வேலை செய்வார்கள். நேர்மையான நல்ல தூய அரசியலை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கம் இங்க எவருக்கும் கிடையாது, எவருக்கும் கிடையாது. இருந்திருந்தால் நாம் எத்தனை முறை இருக்கிறோம். அதானி இங்கே வந்து யாரை சந்தித்தார்? அதானியோட ஒப்பந்தம் போட்டு பல மாநில முதல்வர்கள் பணம் வாங்கியிருக்கிறார்கள். இங்கே இரண்டாயிரம் கோடி ஊழல் என்கிறார்களே, அமெரிக்க நீதிமன்றம் சொல்கிறது. அது குறித்த கருத்து ஊடகத்தின் பார்வை ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. மதுரையிலே அரிட்டாப்பட்டியிலே அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைத்து அந்த வளத்தை சுரண்டு பல மலைகளை ஆயிரக்கணக்கான சமர படுகைகளை சமண படுகைகளை அந்த சரித்து வீழ்த்துகிற அதற்கு யாராவது பேசியிருக்கார்களா? பேச மாட்டார்கள். ஏழை எளிய மக்களுக்கு, வறுமையில் இருக்கிற மக்களுக்கு வழங்கப்படுகிற நியாய விலைக்கடை அரிசி, ரேஷன் கடை அரிசி மூட்டையை ஏற்றி இறக்கும் போது தொள்ளா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அரிசி சிந்திருச்சுங்கிறான். இது அறிவார்ந்த ஒரே ஆண்டுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இந்த ஓர் ஆண்டுக்குள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு அரிசி சிந்திருச்சுங்கிறான். அதை பேச ஒரு ஊடகம் இல்லை.
ஒரு ஒரு ஒருத்தர் கிடையாது, ஒருத்தர் கிடையாது. இது எப்படிப்பட்டது? சர்க்காரியா கமிஷன் அந்த வழக்கில் போய் நிற்கும் போது அங்கிருந்து சர்க்கரையெல்லாம் என்னது என்ன ஆயிடுச்சுன்னா எறும்பு தின்றுச்சுன்னு சொன்ன ஐயா கருணாநிதியின் வாரிசு ஆட்சியில அரிசி மூட்டையில ஏத்தி இறக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி காணாமல் தான் போகும், சிந்திச்சுங்கிறான். எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் ஆள்கிறார்கள்? அந்த ஆட்சியை தூக்கி பிடித்து புகழ்ந்து பேச தற்காத்து நிற்க இது குறித்து ஒருத்தர் பேசல.